Boo Berry Boo! Boo Berry Boo Kids!
ஒரு அழகான காட்டுக்குள் மரங்களால் சூழப்பட்ட ஒரு சிறிய நகரம் இருந்தது. அந்த நகரம்தான் சிங்கநகர். இங்கே மனிதர்கள் இல்லை. ஆனால் விலங்குகள் எல்லாம் நண்பர்களாகவும் புலவர்களாகவும் வாழ்ந்து வந்தார்கள். அந்த நகரத்தின் மையத்தில் ஒரு பெரிய மரம் இருந்தது. அந்த மரம் வேறல்ல, அந்த நகரத்தின் அறிவும் ஞானமும் அந்த மரத்தில் இருந்தது. ஒவ்வொரு நாளும் அந்த மரத்தடியில் விலங்குகள் கூடிக்கொண்டு ஒரு புதிய கதையை கேட்பார்கள். அன்று அந்த மரத்தின் கீழ் கூடியிருந்தவர்கள் ஒரு முக்கியமான கதை கேட்டார்கள். பொறுமையின் பெருமை பற்றி. ஒரு சிறிய ஆமை மிக மெதுவாக நடந்தாலும் தனது முயற்சியில் எப்போதும் நம்பிக்கையுடன் இருந்தது. வேகமான ஜந்துக்கள் அவளை கிண்டலடித்தும் ஆமை தன்னம்பிக்கையோடு இருந்தது. அவளது பொறுமை கடைசியில் வெற்றியாக மாறியது. இந்த கதையைக் கேட்ட புலி, செம்மறி ஆடு, குரங்கு எல்லாம் தங்களுக்குள் யோசித்தார்கள். வேகமோ அல்லது வலிமையோ முக்கியமல்ல. ஆனால் மனதிலுள்ள நம்பிக்கையும் பொறுமையும் தான் உண்மையான சக்தி. அந்த நாள் முதல் சிங்க நகரில் யாரும் மற்றவர்களை நிந்திக்கவில்லை. எல்லோரும் ஒருவருக்கொருவர் ஊக்கம் தந்து வாழ்ந்தார்கள். அந்த மாலை சூரியன் மறையும் நேரத்தில் சிங்க நகரம் அமைதியுடன் தூங்கிப் போனது. ஒரு புதிய கதையை கனவில் எதிர்பார்த்து பொறுமை வெற்றிக்கான தரையணை. குழந்தைகளே, நாம் வேகமாக ஓட வேண்டியதில்லை. நம் நம்பிக்கையுடன் மெதுவாக சென்றாலும் வெற்றி நிச்சயம் நம்மையே தேடி வரும்.